நடத்த வேண்டும். அந்த ராஜசூய யாகத்திற்கு இப்பொழுது முதல் தாம்பூலம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று இதோ இருக்கின்றார் என்று குலகுருவை கேட்டதற்கு உனக்கே இந்த முதல் தாம்பூலத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் தான் உன்னை அழைத்திருக்கின்றோம்.
அப்படியா?
ஆமாம்.
இந்த முதல் தாமதத்தை நானே பெற்றுக் கொள்கிறேன்.
இப்பொழுதே இந்த முதல் தாம்பூலத்தை இந்த கண்ணனுக்கே கொடுக்கலாம்.
அடே கண்ணா, எப்படி கரத்தை நீட்டலாம்?
எப்படி கரத்தை நீட்டலாம்?
எப்படி கரத்தை நீட்டலாம்? இந்த பள்ளியிலே நீ எப்படி கரத்தை நீட்டலாம்?
கரத்தை நீட்டலாம்.
அடே கண்ணா, அடே மடையா, இப்பேற்பட்ட சபை, இந்த சபையிலே எத்தனையோ பேர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல நீ முதல் தாம்பலத்தில்தான். ஏய், நீ எப்பேற்பட்டவன்? தூணி வாங்கி மலை வேறி வேறி தூணி வாங்கி மலை வேறி வேறியாக குடி தாலி கட்டினவன் கையை தாலி கட்டினவன் கையை எப்படி கரத்தை டேய் தர்மா,
சிசுபாலா,
இங்க நடப்பது என்னடா?
என்னுடைய தந்தையோ சொர்க்கம் அடையவில்லை என்பதற்காக ராஜசூயாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
சைலன்ஸ், சைலன்ஸ். இன்னொரு 5 நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருக்கணுமா? அமைதியா இருக்கு.
சைலன்ஸ், சைலன்ஸ், ரொம்ப ஓரமா.
இதுதான் முக்கியமான நாடகம் உங்களுக்கு.
Silent silent.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அவருக்கு கொஞ்சம் கம்மியாக சொல்லு. கம்மியா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
என்னுடைய தந்தை சொர்க்கம் அடையவில்லை என்று இப்பொழுது ராஜ சுயாகம் செய்திருக்கின்றோம். அந்த ராஜ சுயாகத்திற்கு முதல் மரியாதை யாருக்கு கொடுக்க வேண்டும், முதல் தாம்பூலம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று இதோ இருக்கின்றாரே நம்முடைய குருவை கேட்டேன். இவர் என்ன சொன்னார்? இதோ அனைத்தும் தெரிந்தவர் இருக்கின்றாரே கண்ணன், அவருக்கு கொடுக்கலாம் என்று சொன்னார்.
யார் இந்த கிழட்டு பையனா? இந்த பீஷ்மனா? ஏய் பீஷ்மா, போதும் போதும் பீஷ்மனே,
போதும் போதும்
போதும் போதும் பீஷ்மனே. இந்த புல்லாடை, இந்த பொல்லாடை, மடைய புல்லாடை, இடைய புல்லாடை, இந்த கல்லாடை, இந்த பொல்லாடை இருவதாலே போதும் போதும் பீஷ்மனே. ஆனா கண்ணா, நீ எப்பேற்பட்டவன்? அட இத்தனைக்கு வெட்டி மூடி விட்டாரைக்கும் அடிக்கிறாயே. இத்தனைக்கு வெட்டி மூடி விட்டாரை கொள்ளாக்கிறேன். என்ன தம்பி உனக்கு இந்த ஏழரையிலே எதற்காக இந்த ராசியாக வேள்வி?
என்னுடைய தந்தை சொர்க்கம் அடையவில்லை. இந்த ராஜசூயாகம் செய்தால் என்னுடைய தந்தை சொர்க்கம் அடைவார் என்பதற்காகத்தான் இந்த ராஜசூயாகத்தை செய்கின்றோம்.
அப்படின்னு யார் இந்த இடையும் சொன்னலாம், இந்த மனையும் சொல்லலாம்.
ஆமாம்.
ஏய் தர்மா, உனது தந்தை பாண்டு மன்னன் என்று சொல்லுகிறாயே, இது எந்த விதத்தில் நியாயம்? உனது தாய் நாளை குந்தி, அந்த குந்திக்கோ யமதர்க்கும் பிறந்தவன் தான் இந்த தர்மன். அப்படி இருக்கும் பொழுது பாண்டு மைந்தன் என்று சொல்வதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? அதற்கென்றால் பீமன், அந்த பீமன் யாருக்கு பிறந்தவன்? குந்தி தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவன். அப்படி இருக்கும் பொழுது என் தந்தை பாண்டு பாண்டு என்று மாறிட்டு சொல்கிறீர்களே, எந்த விதத்தில் நியாயம்? அதற்கென்று அர்ஜுனன், அர்ஜுனன் யாருக்கு பிறந்தவன்? குந்திக்கும் இந்திரனுக்கும் பிறந்தவன். அப்படி இருக்கும் பொழுது பாண்டுக்கு பிறந்தவன், பாண்டுக்கு பிறந்தவன் என்று தாழ் தட்டி சொல்கிறேன், எப்படி நியாயமாகும்? அதற்கு நானே நகுல சகாதேவன் பிது தேவனுக்கு பிறந்தவன். அப்படி இருக்கும்போது பாண்டு மைந்தன் பாண்டு மைந்தன் என்று சொல்லிது எந்த விதத்தில் நியாயம்? ஏ தர்மா, மன்னன் மன்னர்கள் தூதி பொன்னுல கதிபதி மாநகர் போட்டு மாநகர் போட்டு அதானே இந்த வையகமாக்கிற மாநகர் போட்டு ராஜனே. இந்த சபையிலே அவனி 56 தேசத்து கவராசான் நெஞ்சவட்டமோடு எழுந்தவன் தனவேகம் அமைத்தவன் துரியோதனன் வந்திருக்கிறான். அவனுக்கு கொடுக்கலாம் அர்ப்பண போட்டேன். அதை விட இச்சபையிலே செல்வத்துக்கெல்லாம் அதிபரே குபேரன் அமர்ந்திருக்கிறான். அவனுக்கு கொடுக்கலாம் அக்கறை பூஜை. நீ அக்கறை பூஜை பெறுவதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? அது மட்டுமல்ல, பல நோட்டு ரோஜாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கலாம் அக்கறை பூஜை. நீ பெறுவதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? டேய் கண்ணா, உன் உடையோ கருப்பு, நீயோ கருப்பு, மேல் அணிந்திருக்கிற கம்பளி கருப்பு, உன் கைத்தடி கருப்பு, நீ கொண்டு வருகிறாய கூழ் பானை அது கருப்பு, பானைக்குள் இருக்கிறதே கூழ் அது கருப்பு, அந்த கூழு கேட்க காத்து கொண்டிருக்கிறதே காக்கா அது கருப்பு, கருப்பு கருப்பு கருப்பு, உன்னை கண்டால் வெறுப்பு, போடாயம் கால் செருப்பு.
பேசி முடித்து விட்டாயா? ஏண்டா கழுது வர கத்துற பாவி? டேய் டேய், நீ ஆரம்பத்திலே என் அத்தைக்கு மகனாக பிறந்தாய். எப்படி பிறந்தாய்? கழுத குரலோடும் மூன்று கண்களோடு நான்கு காதோடு நீ பிறந்தாய் அல்லவா? அப்போது அசரின் வாக்கி. ஆனால் இந்த சிசுபாலன் குழந்தையாக இருக்கும் பொழுது யார் ஒருவர் தொட்டு தூக்கி எடுக்கிறாரோ அவனால் தான் அவனுக்கு அழிவு என்று ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறது.
நான் விசித்திரமாக பிறந்தேன்.
ஆமா.
கழுதை குரலோடும் மூன்று கண்களோடும் நான்கு கரத்தோடும் பிறந்தேன். அப்போது ஆசிரியர் சொன்னது, இந்த குழந்தையை யார் வந்து பார்த்து இரண்டு கைகள் மறைகிறதோ, நேற்றில மறைகிறதோ, கழுதை குரல் மாறுகிறதோ அவன் தான் யமன் என்று ஆசிரியர் சொன்னது.
ஆமா.
நீ ஓடி வந்து இந்த விசித்திரமான குழந்தையை பார்த்தாய், தொட்டு தூக்கினாய். எனக்கு இருந்த மூன்று கண்களில் ஒரு கண் மறைந்தது, இரண்டு கண்கள் மறைந்தது, கழுதை குரல் மாறியது. அப்போது என் தாய் என்ன கேட்டா உங்ககிட்ட?
கண்ணா, என் மகன் தவறு செய்து விட்டான் என்று அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. 100 மணிக்கு மேல் தவறு செய்து விட்டால் அவன் உன் கரத்தால் அழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டான். ஆனால் அத்தை கொடுத்த வரத்தின்படி இதுவரைக்கும் நான் பொறுத்திருந்தேன். செய்து விட்டால் 99 பிழை, செய்யாதே ஒரு பிழையை. மரியாதை சொல்கிறேன், பிழை செய்யாதே. என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு விட்டால் உயிர் பிடிச்சு அழைக்கிறேன் நான்.
ஏ கண்ணா, அட திருட்டு பையனே, உனது நிலைமை செப்புவேனே கேளடா, செப்பவே நீ சொல்லடா.
என்ன? திருட்டு பயலே உந்தன் லீலை செப்புவனே கேளடா, செப்புவனே கேளடா.
திருட்டு பயலே, திருட்டு பயலே, அட மழைய பயலே, அட இளைய பயலே, அட திருட்டு பயலே, உனது நிலைமை.
செப்புவனே கேளடா, செப்புவனே கேளடா.
அந்திரத்தோ சூரியன் சந்திரனை நடுநடுங்க. அந்திரத்தோ சூரியன் சந்திரனை நடுநடுங்க. அட மழையா, அட இலையா, அட கொடியா, அட கிளையா, அட திருட்டு பயலே.
திருட்டு பயலே உந்தன் பெருமை செப்புவனே கேளடா, கேளடா, கேளடா. சிசுபாலா, இனிமேல் உன்னை சும்மா விடுவது கிடையாது. செய்து விட்டால் 100 பிழை. இப்போது என்ன செய்கிறேன் என்று பாரு.
ஆண்டவா, ஆமாம், நாம் இங்கே இருக்கின்றோம். இந்த நேரத்திலே ஜோதியாக இருந்து செல்கின்றது. அது என்ன அது?
தர்மா, பீமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவா, அதோ ஜோதியாக நட்சத்திரமா வருகிறார். யார் என்று தெரிகிறதா?
யாரு?
அவன்தான் ஜெயா விஜயா. ஏனென்றால் ஆரம்பத்திலே சனகாதி சனகாமுனிவர்களுக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்கள். ஆகையால் பூலோகத்தில் நீங்கள் கொடிய அரக்கராக பிறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். என்னிடத்தில் முறையிட்டார்கள். சுவாமி, எனக்கு அந்த முனிவர்கள் ஆபத்து ஏற்பட்டு விட்டது, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று உரைத்தார்கள் சனகாதி முனிவர்கள். ஜெய விஜயாக்கள்.
அப்போது என்ன சொன்னீர்? ஜெயா விஜயா, உனக்கு 7 பிறவி வேண்டுமா 3 பிறவி வேண்டும் என்று கேட்டதற்கு, சுவாமி 7 பிறவி என்றால் என்ன, 3 பிறவி என்றால் விளக்கத்தை கேட்டார்கள். 7 பிறவி என்றால் என் பக்தர்களாக என் அடிகளாக பாதாரந்து அடைவதற்கு எத்தனையோ ஆண்டுகளாக தவம் இருக்க வேண்டும். ஆனால் 3 பிறவி விளக்கம் என்ன தெரியுமா? எனக்கு எதிரிகளாக நீங்கள் பிறக்க வேண்டும். எதிரிகளாக பிறந்து என் கரத்தால் அழிந்தால்தான் உங்களுக்கு மோட்சம் என்று சொன்னீர். ஆகையால் அதை பார்த்தீரா, நட்சத்திரமா வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்தான் ஜெய விஜயாக்கள்.
ஏய் ஆகட்டும் சாமி.
மஞ்சளிலே நீராடி
குங்குமத்தால் பொட்டு வைத்து
பூமாலை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உழுவி மேளம் தான் ஒலிக்கே சித்தாங்கி யாரை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்டே இறங்கால ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றே ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூரங்காளியே மாக்காளி, மலையனூரங்காளியே திரு மாக்காளி திருசுழியே குறி சொல். மலையனூரங்காளியே திரு மாக்காளி திருசுழியே சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்கரகமீதேறி தேரோடும் வீதியிலே தாயனி அந்தரிய சுந்தரியே அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் எங்காரியே திருமாக்காளி திரிசூலியே.
ஏய்.
அம்மா ஓடி போச்சு, இங்கே குடிக்க வேண்டியது. எகிரி அதோ உட்காரும்.
வரும் வரும் அதோ.